الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله خاتم النبيين وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين أما بعد. கண்ணியமிக்க தாய்மார்களே, கல்வி கடல் என்று அழைக்கப்படக்கூடிய இமாமுனா கஸாலி ரஹிமஹுமுல்லா அவர்கள் முகாஷிஃபத்துல் குலூப் என்ற ஒரு கிதாபை எழுதியிருக்கிறார். இந்த முகாஷிஃபத்துல் குலூப் என்ற கிதாபிலே ஒரு வரலாறு வருகிறது. ஒரு நடந்த நிகழ்வை அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அம்ர் இப்னு தீனார் ரஹிமஹுமுல்லா அவர்கள் அந்த நிகழ்வை அந்த கிதாபிலே பதிவு செய்கிறார்கள். அந்த நிகழ்வின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன என்பதை நாம் பார்க்கலாம். கஸாலி ரஹிமஹுமுல்லா அந்த முகாஷிஃபத்துல் குலூப் கிதாப்ல சொல்றாங்க, அம்ர் இப்னு தீனார் அவர்கள் இந்த நிகழ்வை அறிவிக்கிறார்கள். மதீனாவிலே ஒரு மனிதர் இருந்தார். மதீனாவில் ஒரு மனிதர் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவருக்கு அவர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இடத்திலிருந்து பக்கத்து தெருவில் அவர்களினுடைய தங்கை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். கொஞ்ச நாட்களில் அந்த நபருடைய தங்கைக்கு உடல்நிலை சரியில்லாமல் வீட்டிலேயே இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ரொம்ப நாட்கள் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையிலேயே இருந்தார்கள் அவர்களினுடைய தங்கை. ஆனால் இவர் அண்ணன் அடிக்கடி சென்று தங்கையை பார்ப்பதும் அவர்களுக்குண்டான தேவைகளை நிறைவேற்றுவதும் மருத்துவம் உண்டான எல்லா விஷயங்களை பார்ப்பதிலேயும் அந்த நபர் ஈடுபட்டு கொண்டிருந்தார். தங்கைக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமைகளையும் அவர் செய்து கொண்டிருந்தார் அந்த மனிதர் மதீனாவிலே. கடைசியில் எல்லா நோயாளிக்கும் வரக்கூடிய முடிவுதான் அந்த பெண்மணிக்கும் அவர்களினுடைய தவணை காலம் வந்துவிட்டது. அல்லாஹ்வுடைய நாட்டத்தால் அவர்கள் வஃபாத்தாகி விடுகிறார்கள், மௌத்தாகி விடுகிறார்கள் அந்த தங்கை. கணவன் கண் அண்ணன் நின்று தன் தங்கைக்குண்டான எல்லா ஜனாசாவுக்குண்டான எல்லா வேலைகளையும் பார்க்கிறார்.
குழி தோண்டுவதிலிருந்து ஒரு மையத்தை அடக்கம் செய்வதற்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் தேவையோ அதை எல்லாத்தையும் தன் தங்கைக்காக செய்கிறார். கஃன் தஃபனுடைய வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கிறார். கடைசியாக தன் தங்கையை அடக்கம் செய்துவிட்டு வருகின்ற பொழுது அந்த கபர்ஸ்தானிலே, அந்த மக்பராவிலே தன் கையில் வைத்திருந்த ஒரு பையை தொலைத்து விட்டு வந்து விடுகிறார். ஒரு கைப்பை என்று சொல்லலாம். இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய ஹேண்ட்பேக் ஹேண்ட்பேக்குகளை போல அலங்காரம் செய்யப்பட்ட பை கிடையாது அது. அது ஒரு சுருக்கு பை என்று சொல்லலாம். அந்த காலத்தில் காசு வைப்பதற்காக, தங்கம் தீனார்களையும் திருகங்களையும் வைப்பதற்காக இருக்கக்கூடிய ஒரு சுருக்கு பை. அடக்கம் செஞ்சுட்டு வரும்போது அந்த கபரிலேயே ஒரு இடத்திலே தன்னுடைய பையை வைத்து விட்டு மறந்து விட்டு வந்து விடுகிறார். வீட்டிற்கு வந்ததுக்கு அப்புறம் தெரியுது, நம்ம பையை மறந்து வச்சுட்டோமே, கபர்ஸ்தான்ல நான் மறந்து வச்சுட்டு வந்தோமே என்று திரும்பி வருகிறார். தேடி தேடி பார்க்கிறார், ஆனால் அந்த பையை காணவில்லை. நன்றாக தேடி பார்க்கிறார், கிடைக்கவில்லை அந்த பை. அதற்குள் காசு இருக்கிறது, தங்க தீனார்கள் இருக்கிறது. கடைசியில் கை சேதம் ஏற்பட்டு சென்று விடுகிறார். மீண்டும் இன்னொரு நபரை அழைத்து வந்து அவருடைய நண்பரை கூட்டி கொண்டு வந்து நல்லா தேடலாம் என்று வருகிறார். ரெண்டு பேரும் தேடுறாங்க, ஆனால் கிடைக்கல. ஆனால் அந்த கபர்ஸ்தானிலே வேலை செய்யக்கூடிய சில நபர்கள் இருந்தார்கள். அதிலே ஒருவர் குழி தோண்டக்கூடியவர். அங்கே வரக்கூடிய ஜனாசாக்களை அடக்கம் செய்வதற்குண்டான எல்லா வேலைகளையும் செய்யக்கூடிய ஒரு நபர் இருந்தார். அவரிடத்தில் விசாரித்தார், இந்த மாதிரி இந்த இடத்துல என்னுடைய தங்கையை இப்பதான் அடக்கம் பண்ணிட்டு போனோம், நான் ஒரு பை கையில வச்சிருந்தேன், அந்த பையை காணா, நீங்க பார்த்தீங்களா என்று அவரிடத்திலே, அந்த கபர்ஸ்தானில் வேலை செய்யக்கூடிய அந்த நபரிடத்திலே கேட்டார் அந்த அண்ணன். அந்த நபர் சொன்னார், ஆம், நீங்கள் சொல்வது உண்மைதான், ஒரு கைப்பை இங்கே இருந்தது, அதில் காசுகள் இருந்தது, நான் பார்த்தேன். ஆனால் இந்த இடத்துல ஒரு கைப்பை கிடக்கிறது, ஒரு காசு கிடக்கிறது என்றால் ஏதாவது மக்கள் ஒரு காணிக்கைக்காக கூட தூக்கி எறிஞ்சிட்டு போயிருக்கலாம். கபரஸ்தானுக்குள்ளே ஒரு காணிக்கைக்காக கூட அந்த காலத்துல தூக்கி போட்டு போவாங்க, காசை தூக்கி எறிந்து விட்டு போகக்கூடிய பழக்கம் இருந்துச்சு. அந்த மாதிரி கூட யாராவது தூக்கி எறிஞ்சிட்டு போயிடலாம் போயிருக்கலாம் என்ற நினைப்பிலே அந்த கைப்பையை நான் உங்கள் தங் உங்கள் தங்கையினுடைய கபருக்குள்ளேயே போட்டு நான் மூடிட்டேன்னு சொன்னேன். இந்த பையை இதை இங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய உங்கள் தங்கையின் கபருக்குள்ளேயே நான் உள்ள போட்டு மூடிட்டேன் என்று அவர் சொன்னார்.
இப்ப இங்க ஒரு நம்ம சட்டமும் தெரிஞ்சுக்கணும். இங்க ஒரு சட்டம் ஃபுகஹாக்கள் சொல்லுகிறார்கள், கபர் குழிக்குள்ள இறங்கி யார் ஜனாசாவை வாங்கி அந்த குழிக்குள் வைக்கிறார்களோ அவர்கள் வாங்கி வைக்கும் பொழுது அவர்களினுடைய பையிலிருந்து ஏதாவது காசு பணம் ஏதாவது கீழே விழுந்துட்டா அதை எடுக்கக்கூடாது என்று மார்க்க வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அதை அடக்கம் செய்யும் போது. ஆனா இது அடக்கம் செய்யும் போது இல்லை, எல்லாம் குச்சிகள் அந்த பாய்கள் எல்லாம் வைக்கப்பட்டு மண்ணை போடுகின்ற பொழுது யதார்த்தமாக ஒரு பை இருந்திருக்கிறது, அதை எடுத்து அவர் போட்டார். இப்ப அவர் சொல்றார், அண்ணே சரி, என்னுடைய தங்கையின் கபரு தான், நீங்கள் தான் அதை உள்ளே போட்டிருக்கிறீர்கள், அந்த இடத்தை நீங்கள் தோண்டுங்கள், நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்கிறேன், அந்த பையை மட்டும் நாம் எடுத்து விடலாம் என்று அந்த அண்ணன் சொல்கிறார். அவரும் ஒத்துக்கொண்டு ஒரு கொடாரி எடுத்து வந்து அந்த தற்போது அடக்கம் செய்யப்பட்ட அந்த தங்கையின் கபரை அவர் தோண்டுகிறார். அப்படியே தோண்டிக்கிட்டே வர்றார். தோண்டிக்கிட்டே வருகின்ற பொழுது குச்சி இருக்கிறது. அவர் அவர்தான் எறிந்தார் என்பதனால் அந்த அது எந்த இடத்துல இருக்கும் என்கின்ற யூகமும் அவருக்கு தெரியும். கரெக்டாக அந்த கைப்பையும் இருந்ததை எடுத்து கொடுத்து விடுகிறார் அண்ணன் இடத்தில். இப்ப அண்ணன் கடைசியாக சொல்கிறார், தோன்றது தோண்டிட்டோம், இன்னும் கொஞ்சம் தோண்டிட்டோம்னா கடைசியாக இன்னொரு தடவை என் தங்கையினுடைய முகத்தை நான் பார்த்து கொள்வேன், எனவே தயவு செஞ்சு இன்னும் கொஞ்சம் தோண்டுங்க, என் தங்கையின் முகத்தை நான் கடைசியாக ஒரு தடவை பார்த்து கொள்கிறேன் என்று அந்த அந்த அண்ணன் கேட்கிறார். அண்ணன் தங்கை தானே, ஒரே ரத்தம் தானே, பாசம் இருக்கும் அல்லவா, கேட்டார். கடைசியாக அவர் அந்த கபரை தோண்டக்கூடியவர் அந்த ஒரு மண்ணை விளக்கி அந்த குச்சியை எடுக்கின்ற பொழுது அடியில் பார்க்கிறார்கள் நெருப்பு கங்கு. நெருப்பு கங்கு இருக்கிறது. பார்த்து அண்ணன் பயந்து போய் மூடச் சொல்லி விடுகிறார். மூடிவிட்டு வேக வேகமாக தன் வீட்டிற்கு போகிறார். தாயிடத்திலே போய் அந்த பெண்ணின் தாயிடத்திலே போய் விசாரிக்கிறார், ஏமா நம்ம தங்கச்சி வாழ்கின்ற பொழுது ஏதாவது குற்றம் ஏதாவது செய்தார்களா? ஏன்னா பல நாட்கள் படுத்த படுக்கையில் இருந்தவர்கள், பல நாட்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தவர்கள், உடல்நிலை சரியில்லாமல் இருந்த மௌத்தாகுவர்கள் எல்லாம் அவர்களின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அல்லவா அவர்கள் மௌத்தாகி இருப்பார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது நம்முடைய தங்கையின் கபரு இப்படி மாறி இருப்பதற்கு காரணம் என்ன என்று தெரியாமல் தன் தாயிடத்திலே போய் விசாரிக்கிறார். நம்ம தங்கச்சி ஏதாவது உலகத்தில் வாழ்கின்ற பொழுது ஏதாவது தவறு ஏதாவது செஞ்சாங்களா என்று கேட்கின்ற பொழுது அந்த தாய் சொல்கிறார்கள், இல்லை, என் மகள் உலகத்தில் வாழ்கின்ற பொழுது அவ்வளவு பெரிய பாவமெல்லாம் செய்யக்கூடிய பெண்ணாக இல்லை, எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் அந்த பெண்ணிடத்திலே ஒரே ஒரு பழக்கம் இருந்துச்சு. என்ன பழக்கம் என்றால், யாரை பற்றியாவது யாரிடத்திலாவது ஒரு பொறாமைத்தனமாக ஒரு கோல் சொல்லி பேசக்கூடிய ஒரு தன்மை என் மகளிடத்திலே இருந்தது. நான் பல தடவை இப்படி செய்ய வேண்டாம் என்று எச்சரித்தும் கூட அந்த பெண் அதை கேட்கவில்லை, உன் தங்கை கேட்கவில்லை. யாரிடத்திலாவது யாரை பற்றியாவது ஒரு கோல் சொல்லக்கூடிய பழக்கம், அடுத்தவர்களை பற்றிய புறம் பேசக்கூடிய பழக்கம் அவர்களிடத்திலே இருந்தது. நான் எவ்வளவோ கண்டிச்சேன், ஆனால் அவங்க கேட்கல என்று அந்த தாயார் சொல்லுகின்ற பொழுது அந்த அண்ணன் உணர்ந்து கொள்கிறார், ஒருவேளை நம்முடைய தங்கையினுடைய கபரு வேதனைக்கு காரணம் இதுவாக கூட இருக்கலாமோ என்று அந்த காலத்திலே இருந்த பெரும் பெரும் மார்க்கறிஞர்களிடத்திலெல்லாம் கேட்டார்கள். பெரும் பெரும் மார்க்கறிஞர்கள் சொன்னார்கள், வாழும் காலத்தில் யார் அடுத்தவர்களை ஆஹ் அடுத்தவர்களுக்கு கோல் மூட்டி விடக்கூடிய செயலையோ அல்லது அடுத்தவர்களை பற்றி புறம் பேசக்கூடிய செயலை யார் அதிகமாக செய்தார்களோ அவர்களின் மன்னரை இப்படி கூட ஆகலாம் என்று மார்க்க அறிஞர்கள் சொல்லி காட்டினார்கள் என்ற வரலாறு பதிவு செய்யப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யதுகுலுல் ஜன்னத நம்மாம், கோல் சொல்லி திரியக்கூடியவர்கள், அடுத்தவர்களை பற்றி தவறான விஷயத்தை பரப்பக்கூடியவர்கள் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இன்னும் கடுமையான வார்த்தையை நாயகம் பயன்படுத்தி இருக்கிறார்கள் ஹதீசுகளிலே. யார் இந்த மாதிரி வேலை செய்கிறார்களோ, அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுவது, கோல் மூட்டி விடுவது, இல்லாத விஷயத்தை, ஒருவருக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை வேற ஒரு இடத்திலே போய் தவறான ஒரு விஷயத்தை பரப்புவது, கோல் மூட்டுவது, புறம் பேசுவது, இது போன்ற செயல்கள் செய்வது என்பது நாயகம் கடுமையாக ஹதீசுகளிலே பயன்படுத்தியிருக்கிறார்கள். அஷத்து மின ஜினா, ஜினாவை விட அது மிகப்பெரிய கடுமை என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீசுகளில் பயன்படுத்தியிருக்கக்கூடிய வார்த்தைகளை நாம் பார்க்கிறோம். இப்ப இன்றைய காலத்தில் சாதாரணமாக நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் இது. இது பெரிய குற்றமாக நாம் நினைப்பதில்லை. அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுவது, அடுத்தவர்களை கோல் மூட்டி விடுவது, அவர்களிடத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை மற்றவரிடத்தில் போய் சொல்லி அதை கேலி செய்து கிரி சிரிப்பது, இதுவெல்லாம் நம்மிடத்தில் ஒரு சாதாரண ஒரு விஷயமாக இன்று ஆகிவிட்டது. இமாம் கஸாலி ரஹிமஹுல்லாஹ் இந்த நிகழ்வை, இந்த வரலாற்றை அவர்களினுடைய முகாஷஃபத்துல் குலூப் என்ற கிதாபுகளில் பதிவு செய்து எச்சரிக்கிறார்கள். உலகத்திலே வாழ்கின்ற போது வாழுகின்ற பொழுது யார் நமீமாவாக இருக்கிறாரோ, யார் புறம் பேசி திரிகிறாரோ, அப்படிப்பட்டவர்களுக்கு கபரிலே இப்படிப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலை வரலாம். அதற்கு எடுத்துக்காட்டாக இந்த மதீனாவில் வாழ்ந்த அண்ணன் தங்கையினுடைய வரலாறு உதாரணமாக இருக்கிறது என்று இமாமுனா கஸாலி ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய கிதாபுகளில் எழுதி காட்டுகிறார்கள் என்றால் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த சின்ன சின்ன விஷயங்களில் கூட நாம் ஏமாந்து விடக்கூடாது. தேவையில்லாமல் பிறரை பற்றி புறம் பேசுவதோ, பிறரை கோல் மூட்டி விடுவதோ, இது போன்ற அடுத்தவர்களுக்கு தீயது நினைக்கக்கூடிய, அடுத்தவர்களுக்கு துன்பம் தரக்கூடிய விஷயங்களில் ஈடுபடுவதை விட்டும் நாம் நம்மை தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா நல்ல காரியங்களிலும் ஈடுபடக்கூடிய நற்பாக்கிய சாலிகளாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. மன்னரையினுடைய கபரினுடைய வேதனையை விட்டும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவா நான் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி காத்தமின் நபியீன் வஸ்ஹாபி الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين أما بعد. கண்ணியமிக்க தாய்மார்களே, கல்வி கடல் என்று அழைக்கப்படக்கூடிய இமாமுனா கஸ்ஸாலி ரஹிமஹுமுல்லா அவர்கள் முகாஷிஃபத்துல் குலூப்.